ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை. இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து ரோகிணி வந்து அவங்க அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் பார்க்குதுங்க. அம்மா இப்போ எப்படிம்மா இருக்குது உனக்கு உடம்புன்னும் போது பரவாயில்லடி என்னும் போது, சரி டாக்டர் எப்போ டிஸ்சார்ஜ் பற்றி சொன்னாருன்னும் போது, இல்லை இன்னும் ஒரு 10 நாளைக்கு இங்கே இருக்கணுமான்னும் போது, அம்மா நீ என்னம்மா சொல்கிற, அங்கே வந்து அவன் குழந்த இருக்கிறான், என்னை பார்த்தா இப்போ என் கூட பேசாத இருப்பானா, என் கூட விளையாடாத இருப்பானா, எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குதும்மா, எங்கே அவன் வந்து என்னை அம்மான்னு கூப்பிட்டுருவானோன்னு எனக்கு பயமாக இருக்குது, அந்த வீட்டில் அந்த லூசு முத்து வேறு இருக்கிறான், இப்போ தான் அவன் மேலே வந்து ரொம்ப பாசத்தை செலுத்தி அவனை ரொம்ப கேர் பண்ணின்னு இருக்கிறான், இப்போ எப்படியோ உன்னை முத்து பார்க்க வருவான், நீ உடனே சொல்லு, குழந்தை எட்டுன்னு வந்து என்கிட்ட விட்டுருப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீ சொல்லு, அவன் இருந்தாலும் அடம் பிடிப்பான், நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லுவான், நீ எதுக்கும் ஒத்து போவாதம்மா அன்னும் போது, இல்லடி அவன் அங்கே தான் இருக்கட்டுமே, உன் கூடவே இருந்தாலே நல்லா தான் இருக்கணும்மா, நீ நிலைமையை தெரிஞ்சு பேசுகிறியா தெரியாத பேசுகிறியம்மா, ஏற்கனவே 1000 பிரச்சனையிலேருந்து நான் தப்பிச்சு இப்போ தான் நான் நிம்மதியாக வாழ்ந்துன்னுக்கிறேம்மா, திருப்பியும் வந்து இவன் என்னை அம்மான்னு கூப்பிட்டா அந்த வீட்டில் என்ன பூகம்பம் வெடியும்னு எனக்கு மட்டும்தாம்மா தெரியும், நான் சொல்கிறத மட்டும் நீ செய்மான்ட்டு அப்படியே ரோகிணி கிளம்பி போயிடும். இங்கே வந்து முத்தோட வீட்டை காமிக்கும் போது இங்கே வந்து சொல்லுவார், டேய் குட்டி பையா சீக்கிரம் சாப்பிட்றா, ஸ்கூலுக்கெல்லாம் போனான்னும் போது அப்படியே மீனா ஊட்டவும் முத்து கொஞ்சமும் ரோகிணிக்கு பார்த்து கோவம் வருது, என் பையனுக்கு இவங்க உரிமை.